இன்னைக்கு நம்ம நெக்ஸ்ட் பேட்சுக்கான ஷெட் கிளீனிங்கும் அதை எப்படி நம்ம சானிடைஸ் பண்றோம் அப்படிங்கிறதாங்க இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அப்புறம் நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது என்னன்னா, செரிகல்ச்சர் பண்றது ஈஸியா, அதை எப்படி பண்றது அப்படின்னு தாங்க நிறைய பேர் என்கிட்ட கேட்கறீங்க.
இது
ஆக்சுவலா செரிகல்ச்சர் பண்றது வந்து அவ்வளோ ஈஸி இல்லைங்க. இது செரிகல்ச்சர் பண்றவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இப்போ பாத்தீங்கன்னா ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மாட்டு பண்ணை இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கூட சில விஷயத்துல ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. பட் பட்டுப்புழுங்கிறது ரொம்ப ப்ரொடெக்டிவா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவான உயிரினங்க. அது மட்டும் இல்லைங்க, பட்டுப்புழுவை மல்பெரியை கூட நம்ம மெயின்டைன் பண்ணிடலாம். பட் கிளைமேட் நம்மளுக்கு ஒத்து வந்தே ஆகணுங்க. நம்மளுக்கு இதுல ஏதாவது ஒன்று சொதப்புனா கூட கஷ்டமா போயிருங்க. அப்புறம் இன்னொரு விஷயங்க, நம்ம எல்லா நாளும் ப்ராஃபிட் மட்டுமே ஏர்ன் பண்ண முடியும்னு சொல்ல முடியாதுங்க. நம்மளுக்கு கிளைமேட் ஒத்துழைச்சோம்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி டைம்ல நாங்கள் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுவோங்க இந்த கிளைமேட்டுக்கு. பட் அதுவே வெய்ய காலம்னு வரும்போது கண்டிப்பாக ப்ராஃபிட் கம்மியாக தாங்க ஏர்ன் பண்ண முடியும். இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியுங்கிறவங்க தாராளமாக இந்த பிசினஸை பண்ணலாங்க. ஸோ இன்னும் நிறைய செரிகல்ச்சர் பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.
ஒன்று.
நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம்.
வாங்க.
வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.